அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம், மதிய வணக்கம். உங்கள் நண்பன் 9468. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி 1:15 மணி ஆகுது. இப்போ லஞ்ச் டைம் இப்போது. ஸோ இப்போ நேற்று உட்காந்து சாப்பிட்டேன் பார்த்தியா, பின்னால் தெரியுதுங்களே, அதே இடம் தான் உட்காந்து சாப்பிட்ருக்கேன். ஸோ அந்த பதிவு பிடித்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி உங்களது என்ன சாப்பாடுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சாப்பாடு என்னென்னு காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ என்னோடய ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு. ஸோ சாம்பார் கொண்டு வந்திருக்கேன். சாம்பார் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணலான்னு தயிர் வாங்கிட்டு வந்திருக்கேன், கர்டு. சரிங்களா? தயிர் வாங்கிட்டு வந்தேன். ஸோ சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னாக்கா சிப்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், உருளைக்கிழங்கு சிப்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுதான் இன்றைக்கி நம்ம ஃபுட்டு. இதுதான் இன்றைக்கி. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கணும், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சாம்பார் பருப்பு சாம்பார் தான். சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஓகே நண்பர்களே, சாப்பாடெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? இப்போ நான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு பார்க்கலாம். ஒரு பருப்பு சாம்பார் தான். ஸோ தயிர் வச்சுருக்க சைடு சிப்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன். வாங்க சாப்பிடுவோம். நாங்கள் இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா காற்று சரியான காற்று அடிக்குதுங்க. சாப்பிட முடியல, ரொம்ப காற்று அடிச்சுட்டே இருக்குது. ஸோ தான் கொஞ்சம் தொந்தரவாக இருக்குது. மற்றபடி சாம்பார் வேறு லெவலாக இருக்குங்க. சாம்பார் வேறு லெவலாக இருக்குது. வாங்க சாப்பிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சிப்ஸ் எப்படி இருக்கு பார்ப்போமா? சால்ட் சிப்ஸும் நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இது மாதிரி சாம்பார் சாதத்துக்கு சிப்ஸ் வச்சு சாப்பிட்டா உங்களுக்கு பிடிக்குன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சரிங்களா? கமெண்டில் சொல்லுங்கள் எத்தனை பேர் பிடிக்குன்னு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு கொஞ்சம் தயிர் மிக்ஸ் போடுவோமா, எப்படி பார்க்கலாங்க. மிக்ஸ் போட்டோம்னா வேறு லெவலாக இருக்க சாம்பாருக்கு. ஸோ இந்த மிக்ஸ் போட்டு சாப்பிட்றது உங்களுக்கு பிடிக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மிக்ஸ் போட்டாச்சு, வேறு லெவலு. சாம்பாருக்கும் தயிருக்கும் செம்மையாகுது. வாங்க சாப்பிடுவோம். ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே நண்பர்களே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாப்பிட்ற பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டிடுங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களுடன் உங்கள் நண்பன் 9468. Bye, see you.